அனைவருக்கும் வணக்கம். Welcome to Deepthi beauty spa. இன்றைக்கி சிறப்பான ஒரு நாளுங்க. யாருக்குமே இவரை பிடிக்காமல் இருக்காது. யாருன்னு பார்க்குறீங்களா? ராமர் தாங்க. யாருக்குமே இவரை பிடிக்காம இவரை வழிபடாமல் இருக்க மாட்டாங்க. இவருடைய பக்தனான அனுமனையும் பிடிக்காமல் இருக்காது. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்ததை தான் ராமாயணம். இது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. அவங்களுடைய சிறப்பு மிக்க ஒரு சிறப்பான நாள் தான் இன்றைக்கி ராம நவமி கொண்டாடப்படுது. இந்த ராம நவமியில் வழிபாடு செய்கிற முறையும் அதனால் ஏற்படுற பலனையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். ராமரை நினச்சி இன்றைக்கி வீட்டில் வழிபாடு செய்யும்போது அந்த அனுமனோட அனுகிரகம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். அனுமனை வழிபட்டால் ராமரோட அனுகிரகம் கிடைக்குங்க. இது ரெண்டு பேரும் வேறு வேறு கிடையாது. ராமனும் அனுமனும் ஒன்று. அதனால் இன்றைய சிறப்புமிக்க இந்த நாளில் கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராம நவமி அன்னைக்கு செய்கிற விஷயங்கள்னால நம்ம 7 ஜென்மங்கள் செய்த பாவமும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது 7வது பிறவியில் ராமரை அவதரிச்சிருக்கிறதுனால இது பல நன்மைகளை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதனால் இன்றைய நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் துளசி மாடம் இருக்கும். முதல்ல எல்லாம் அதிக இடங்கள்ல காணப்பட்டுட்டு இருந்தது. இப்போ ஒரு சிலர் மட்டுமே வீட்டில் வச்சு வளர்த்துட்ருக்காங்க. அப்படி கிடைக்காதவங்க கடைகளில் போய், பூக்கடைகளில் போய் துளசி கேட்டு வாங்கிக்கலாம். ஒரு பானை தண்ணியில் ஒரு துளி துளசி விழுந்துச்சுன்னா அது தீர்த்தமாக சொல்லப்படுதுங்க. அவ்வளோ சக்தி இருக்குது அந்த துளசிக்கு. ஸோ அந்த துளசியை வாங்கி நீங்கள் நல்லா மனசார வேண்டிக்கிட்டு ஒரு மாலை மாதிரி கட்டி நீங்கள் ராமர் கோயில் எங்கே இருக்கோ அங்கே போய் அவருக்கு வழிபாடு செய்யலாம். ராமர் கோயில் இல்லைன்னு சொல்கிறவங்க அனுமனுக்கு வழிபாடு செய்யலாங்க. இது ரொம்ப தூரங்க, இந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே சாயந்தரம் 6 மணிக்கு விளக்கு போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் ஒரு துளசியை மாலை கட்டி நீங்கள் ராமரையும் நினச்சும் அனுமனையும் நினச்சும் நீங்கள் வழிபாடு செய்து அந்த மாலையை அந்த விளக்கு பக்கத்தில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தால் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். ஏதாவது காரியம் கைகூடி வேண்டும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக காரியத்தை கைகூட செய்யுங்க. நீண்ட பிரச்சனை என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் மனசார வேண்டி இந்த துளசி மாலையை ராமருக்கும் அனுமருக்கும் படைக்கும்போது அது நல்ல பலனையும் ஒரு 7 நாளில் நடக்கலாம், இல்லை 7 மணி நேரத்தில் கூட நடக்கலாங்க. இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இது 7வது அவதாரமாக இருப்பதால் இந்த முறையை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்து பாருங்கள். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்.
ராம நவமிங்கிறது அனுமனுக்கும் உகந்த நாளுங்கிறனால ரெண்டு பேர்த்தோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கல்யாண தடை வந்து நீங்கிறக்கும், வீட்டில் பணப்புழக்கம் செல்வம் நிலைக்கவும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முறை பார்த்திங்கன்னா துளசியை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில், சுத்தமான தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அது தீர்த்தமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு பூஜை முடிந்ததும் அதை வீடுகளில் தெளித்து விட்டுட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் அதை நம்ம சாப்பிட கொடுக்கலாங்க. அப்படி நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அது தீரும். இதை வந்து மனசார வேண்டி செய்யும்போது ஒரு நல்ல பலனை கொடுக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது போலவே நீங்கள் இந்த வழிபாட்டை இந்த நாளில் செய்யுங்க, அது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Varahi தாயே போற்றி.